கடம்பன் மணி பிரகாஷ் மூர்த்தி அப்படி வைப்போம்.
டேய், அடுக்கு மயில் வைக்கணும். சுனி மணி பேரு வைக்கணும். பேரு
சாடி திரும்ப பையன் சாப்பா.
மணியா என் சுனியா
பேரு வைக்கலாம் பேரு.
அடுக்கு மயில பேர் வைக்கணும். ஆனந்தன் அரவிந்தன் அஜய் இசை
அஜய் விஜய் விஜயடா
தினேஷ்
அஜய் வீட்டுக்கு போயிறாருப்பா.
அப்படி பேர் வைக்கணும். என் பையனுக்கு என்ன பத்திமா?
என்ன பேர் வச்சிருக்கியோ?
பொண்டி புடுக்கன்.
முந்தி புதுக்கன்
நீ புடுக்கடா.
புடுக்கன்.
அடுக்கு முயல் பேரு.
ஆமா,
அது எந்த புள்ளை தர?
புடுக்கணும் சத்தம்.
சரி, அப்படியே நீ அந்த புடுக்கனை என்கிட்ட கொடுத்தாலும் நாள் ஒரு மேனி அவனை வளர்த்து ஒரு தக்க ஒரு பருவம் வரும்போது எங்களுடைய விதர்ப்ப தேசத்தை இந்த நாட்டை அவனுக்கு பட்டம் சூட்டி வைத்தால் இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம்
சரி, வைத்தால்
ஆ
எப்படி அவர் வந்து கூப்பிடுவாங்க?
எப்படியா இந்த நாட்டை யார் ஆளுகிறோம்?
ஆ, யார் ஆளுகிறார்?
புடுக்கன் ஆளுகிறோம். பொறுமையா சொல்லலாம்.
புடுக்கணும் ஆளுவாராம்.
ஏன்
உன் புடுக்கணும் வேணாம், உன் புண்ணிய வேணாம்டா.
அப்போ உனக்கு புண்ணே இல்லை போ.
ஏய், அப்பதான் புள்ள இல்ல. இப்ப ஆறு மாசம் நான் முழுவாம இருக்கேன்டா. ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது.
உன்னை பார்த்தா புள்ளதாச்சி மாதிரி தெரியலையே.
ஏன்?
அதெல்லாம் கொழு கொழுன்னு இருக்கணும். இல்லை சுருங்கி போய்க்குது.
ஆமா. ஆ,
போடு.
ஐ
ஆயா ஏற்று
ஐயோ ஐயோ தாத்தா போஸ் கொடு தாத்தா.
ஓய்,
வீட்டுக்குள்ள என்னடா இருக்கு?
வாசல்ல ஒரு நாய் கட்டி வச்சிருக்கு.
போல போ போ போல போ
இந்த நேரத்துல ஏன்டா அவுத்து விடுற? இந்த நேரத்துல அவுத்து விடுற?
போல போலாம் போல
நான் தட்டி வச்சு அடிச்சு அனுப்பிடுறேன், நீ வா.
வெற்றி வீரம் நான் படைத்த இந்த மன்னவா. ஐயா, வெற்றி வீரம் நான் படைத்த இந்த மன்னவா.
ஆஹா,
என்னுடைய மதத்தில் உங்கள் மனைவியாகிய வேதவல்லி.
வேதவள்ளி எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
என்னடா
நாய் பாதம் பணிவது இருக்கட்டும்.
இப்படி வந்து இப்படி உட்கார பைத்தியம். அவங்க வீடியோ எடுக்க சொன்னாங்கடா.
ஒரு ஒண்ணுத்துக்காகாத நாய் அவன் கழுத்தத்தி அதே போய் கல்லெடுத்து போட்டு அவன் குடிச்சு வராங்கிறான், புடுங்க வராங்கிறான். இதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் வீரம் வீரமெல்லாம் வந்து சொல்லுங்க.
ஆ.
சொல்லுங்க சொல்ல சொன்னாங்க.
ஏங்க நீங்க அப்படியே அவன் சொல்லி இருந்தாலும் அந்த வேலை செய்யாதீங்க.
ஐயோ, அவருக்கு வந்தாலும் நான் காட்ட மாட்டேன், எனக்கு வலிக்கும்.
உனக்கு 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 இல்ல
இல்ல உன் பொண்டாட்டி சொல்லி அப்படி சம்மந்தப்பட்டீங்க வந்தாலும் நான் அந்த
அவன் கிடக்குறாங்க.
நீ சொல்லுங்க. சாப்பிட்ட. ஆமா.
ரெண்டு நாள் லீவ்ல போய் ஈரோட்டில் போய் மாட்டு சாட்டம் வாங்கிட்டு.
ஓ ஆ
ஏ வராதடா வராதடா. ஆ இப்படி வாடா இப்படி வாடா.
சுவாமி மன்னவா. ஆ
என்ன விட்டு இளவியாமல் நீண்ட காலம்
ஆ ஆ ஆ
நல்லா போடி அந்த மாதிரி சொல்லுங்க. இல்லைங்க, அந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னோம்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
அது மறந்துடுவேன். அந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி கொடுக்குறேன் உனக்கு.
வேலை
அது உன் மாலை போய் சொல்லுவா.
அது யா மருமகன் சொல்லுவான்.
அவன் அவனும் சொல்றான்.
ம்,
என்ன
வாடி போடிங்கிறான்.
ஆமா மாறி போய் உன்னை ஆளை பார்த்து சொல்றான்.
ஆஹா ஓ ஆ ஆ ஆ உங்கள் சித்தமனுடைய பாக்கியம்.
என் பார்த்து சொன்னார் என்ன விட்டு எப்படியாமல் நீண்ட காலம் மகர் ராசியாயிரு. ஆஹா
ஆமா ஆமா,
ஆனா இன்னொரு சங்கதி இருக்கு, கேட்கலாமா?
என்ன சமாச்சாரம்
கேளு கேளு.
வருத்தம் இல்லையா சுவாமி மன்னவா, என் ஆசை மன்னவா, என்ன நங்கை கண்ணாளா, என்ன நங்கை கண்ணாளா, என்ன வருவாய என்ன?
ஆ
சுவாமி மன்னவா, இன்று தினத்தில் நபரமாக இருந்த என்னை எதற்காக அழைத்து என்ன காரணம்?
ஒன்னை காரணம்
ஆ மாயக்கண்ணா, எங்க ஐயா திருப்பி அவர் வந்து வா.
கொண்டான் முகமறிவால் பெண்டாட்டி, அதை அறியாதவள் வெள்ளாட்டி.
பெண்டாட்டி வெள்ளாட்டி.
என்ன கணவன் அழைக்கிறார் என்றால் நல்ல மனைவியா இருக்கக்கூடியவள் முகக்குறிப்பை பார்த்து என்ன எதுக்காக அழைத்தார்?
ஆமா. பார்த்து. ஆமா. அழைத்தார்.
நன்மையா அது தீமை இல்ல கெட்டதா
நன்மையா தீமையா
ஆஹா ஆஹா.
என்ன நபாசம்?
ஆமா.
முகக்குறிப்பை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய மனிதன்.